ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். இன்னும் 2 நாட்களில் உன்னுடைய குடும்பத்தில் இப்படி ஒரு விஷயத்தை நடத்த ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது. அவர்களிடம் இருந்து உன்னை மீட்டெடுக்கவும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை மீட்டெடுக்கவும் தான் உன் வராகி இன்று வந்துள்ளேன். அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம், சில நேரங்களில் நம்ப கூட நீ மறுக்கலாம். ஆனால் உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் சொல்கின்றேன் என்றால், இது நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால், என் குழந்தை அதில் இருக்கின்ற சில சூட்சுமமான விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் உனக்கு காரணம் இல்லாமல் நான் கொண்டு வருவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நீ விரைவாகவே கண்டுவிடுவாய். கஷ்டங்களும் துன்பங்களும் சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கிறார்கள் என்று சொல்கின்றேன். அதை முன்கூட்டியே உனக்கு உணர்த்தும் பொழுது ஏற்றுக்கொள்ள மறுப்பது ஏன்? ஏனென்றால் நீ ஒவ்வொருவர் மீதும் வைத்திருக்கின்ற அளப்பரிய நம்பிக்கைதான் அதற்கு காரணம். இந்த நம்பிக்கைதான் உனக்கு இத்தனை கேடுகளையும் விளைவித்திருக்கின்றது என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அங்கே உன்னுடைய குடும்பத்தை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் நிலையை பற்றியும் அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும், இவர்கள் இப்படி வாழ்க்கையில் முன்னேறினார்கள் என்பதை பற்றியும், இவர்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி தெரிந்தது, வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கான பாதை இவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்று நீ நன்றாக இருப்பதை பற்றியும், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் நல்ல மன தெளிவோடு இருப்பதை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மனநிலையில் நீங்கள் இருப்பது, அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இது போன்ற சூழ்நிலைகள் இவர்களுக்கு வந்தது நமக்கெல்லாம் ஆபத்து. இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிட்டால் மற்றவர்கள் எல்லாம் இவர்களை அல்லவா பாராட்டுவார்கள், நம்மை எல்லாம் கண்டும் காணாமல் விட்டு விடுவார்கள். ஏற்கனவே மற்றவர்கள் எல்லாம் நம்மை அந்த அளவிற்கு கண்டு கொள்வதில்லை, இவர்களைத்தான் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் இவர்கள் இன்னமும் நல்ல முன்னேற்றத்தை அடைந்துவிட்டால் நம் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமே, நம்முடைய குடும்பத்தை யாருமே கண்டும் காணாமல் விட்டுவிடுவார்களே என்று நினைத்து அவர்கள் அங்கே உங்கள் குடும்பத்தை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் கண் திருஷ்டி உங்க குடும்பத்தில் மீது விழுந்திருக்கின்றது. அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் உடன் பிறந்தவர்களுடைய ஒரு குடும்பம்தான். அதாவது தாய் வழியிலோ தந்தை வழியிலோ உடன் பிறந்தவர்களினுடைய ஒரு குடும்பம் என்றாலும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்டிருக்கின்ற ஒரு குடும்பம், எப்பொழுதும் மற்றவர்களிடம் உங்களை பற்றி கீழ்த்தரமாக பேசிக்கொண்டிருக்கின்ற குடும்பம், அதில் இருக்கின்ற பெரியவர்கள் முறை சிறியவர்கள் வரை உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை கண்டாலே அவர்கள் ஏதோ விரோதியை பார்த்தது போலத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சக மனிதர்கள் சந்திக்கின்ற இடத்திற்கு வந்தால் மட்டுமே நல்லவர்கள் போல மற்றவர்கள் முன்னிலையில் நடிப்பார்கள். மற்ற இடங்களில் கண்டால் ஏதோ விரோதியை பார்ப்பது போலத்தான், வேண்டாதவர்களை பார்ப்பது போலத்தான் அவர்கள் நடந்து கொள்வார்கள். இது போன்று இவர்கள் நடந்து கொள்வது உனக்கு சில நேரங்களில் மனதிற்கு சில பதற்றத்தை கொடுக்கும். ஏனென்றால் நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றோம். இவர்கள் இந்த மனப்போக்கு நம்முடைய குடும்பத்தை அழித்துவிடும், நம் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை கெடுத்து விடுமோ என்கின்ற பயம் உனக்குள் இருக்கின்றது. உன்னுடைய பயம் மிகவும் நியாயமானது. ஏனென்றால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் உடைய மனதை அவர்கள் கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு எதிராகவே திருப்பிவிட அங்கே சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விஷயமாக உங்கள் குடும்பத்தில் நடக்கின்றவைகள் எல்லாம் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் சொல்வது எல்லாம் அவர்களுக்கு எதிராக நடப்பது போல உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மனதில் மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய பாதி அளவு அவர்களினுடைய வேலையை சரியாக செய்து விட்டார்கள். இன்னும் சில நாட்களில் இவர்களின் மனதும் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரையும் ஒன்று சேர்த்து அவர்களுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி ஆராய்ந்து குற்றம் குறைகள் ஏதும் இருக்குமாயின் அதனை சரி செய்து எந்த சூழ்நிலையிலும் குடும்ப ஒற்றுமை கெடுக்கும் விதமாக யாரும் நடந்து கொள்ளக்கூடாது என்று நீ சொல்ல வேண்டும். மற்றவர்களுடைய மனநிலை என்னவென்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். நம் குடும்பத்தில் இருக்க வேண்டியவர்களை விட மற்றவர்கள் அத்தனை முக்கியமானவர்கள் அல்ல என்பதனை அவர்களுக்கு சொல்லி புரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு பொழுதும் இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் நாம் குடும்பத்தினுடைய நிலைமை தலைகீழாக மாறிவிடும் என்று அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இந்த வராகியானவள் நீ இதையெல்லாம் செய்ய சொல்லும் பொழுது நீ ஒரு நிமிடம் சிந்தித்து இருப்பாய்.
வராகியம்மா, நீ எதற்காக இருக்கின்றாய்? ஒரு நொடியில் அவர்கள் மனதினை மாற்றிவிட மாட்டாயா என்று. மனதினை மாற்றுவது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் கிடையாது. ஆனால் காரணத்தை புரிந்து கொண்டு அவர்கள் மனது மாற வேண்டும். இதுவெல்லாம் சாதாரணமாகவே அவர்களுக்கு ஊறி இருக்க வேண்டிய விஷயம். ஆனால் அவர்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களில் இது போன்ற செயல்களை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது எத்தனை பெரிய தவறு என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது இருக்கின்றது. இந்த கட்டாயத்தோடு என் குழந்தை உன்னுடைய மனதில் இருக்கின்ற சில விஷயங்களை நீ அவர்கள் மனதில் புகுத்தி குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பற்றி எடுத்துரைத்து எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்கள் நம் குடும்பத்தை பிரித்துவிடக் கூடாது என்கின்ற எண்ணங்களை அவர்களுக்குள் நீ நல்லபடியாக விதைக்க வேண்டும். இப்படி நீ செய்கின்ற நேரத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்கள் அவர்களுக்கு தெரிய வரும். உன்னுடைய குடும்பத்தை பற்றிய உண்மை என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும். எதனால் அவர்கள் வாழ்க்கையில் இப்படி நடந்தது என்று அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்றால் மட்டும்தான் மற்றவர்களால் இவர்கள் மனதினை மாற்ற முடியாது. ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருப்பார்கள். ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருப்பார்கள். ஆனால் குடும்பத்தினுடைய சூழ்நிலை அதை உனக்கு செய்ய முடியாமல் போயிருக்கும். ஆனால் இன்னொருவர் கேட்கும் பொழுது அன்று இருக்கின்ற சூழ்நிலை செய்து கொடுக்க வேண்டிய நிலைமை உனக்கு வந்திருக்கும். ஆனால் இதை தவறாக அவர்கள் மனதில் அவர்கள் விதைக்க தொடங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் விதைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய குடும்பத்தை பற்றி தவறான செய்திகளாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. அதனால் அவர்கள் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, சூழ்நிலை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் என் குடும்பத்தினுடைய சூழ்நிலையை சரியாக புரிய வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு இவர்கள் செவிசாய்க்க மாட்டார். குடும்பத்தினுடைய ஒற்றுமை எந்த அளவிற்கு முக்கியமானது, அந்த அளவிற்கு மற்றவர்கள் குடும்பத்திற்குள் நுழையாமல் இருக்க வேண்டும். மற்றவர்கள் எண்ணங்களை புகுத்தாமல் இருக்க வேண்டும். அப்படி செய்ய தொடங்கிவிட்டால் உன்னுடைய குடும்பம் சீர்குலைந்து போய்விடும் என்பதை நீ மறைந்து விடாதே. என் குழந்தையே, இதுவரை நடந்தது எல்லாம் அப்படியே இருக்கட்டும். இனிமேலும் எந்த ஒரு கஷ்டங்களும் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். யாருக்கும் மனஸ்தாபங்கள் வராமல் எல்லோரையும் ஒன்று போல பாவித்து குடும்பத்தில் இருக்கின்ற நிலைமையை எடுத்துரைத்து யாருக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொடுத்து எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன்னொரு குடும்பத்தில் இருப்பவர்கள் இந்த குடும்பத்தில் நுழைந்து மற்றவர்களின் மனநிலையை கெடுக்கும் விதமாக ஒரு பொழுதும் நடந்து கொள்ளக்கூடாது. அதற்கு யாருடைய மனதும் இடம் கொடுக்க கூடாது. அந்த அளவிற்கு குடும்பத்தினுடைய பெருமையை எடுத்துச் சொல்லி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது.
அம்மா எதற்கு உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்றால், என் குழந்தை நிச்சயமாக நீ குடும்பத்தினுடைய சூழ்நிலையை நல்லபடியாக புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருப்பதனால் இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு நீ நிச்சயமாக அவர்களின் மனநிலையை உன்னால் மாற்ற முடியும் என்கிற ஒரு எண்ணத்தில்தான் இதனால் வரையிலும் நடந்தது எல்லாம் நடந்தவையாக இருக்கட்டும். இனிமேலும் யாருடைய மனதிலும் எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல் எல்லோருமே குடும்பத்தை பற்றி புரிந்து கொண்டு நல்லபடியாக இருக்க வேண்டும். தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் ஒரு நாளும் உன் குடும்பத்தில் எடுபடாது என்பதனை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அவர்களினுடைய எண்ணங்கள் பொய்யாக்கி உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் ஒற்றுமையை மேலோங்க செய்ய வேண்டியது உன்னுடைய மிகப்பெரிய பொறுப்பு. உன்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.